நம் வாழ்வில் சகல செல்வங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு கிருத்திகை அன்றும் முருகனை வழிபடுவது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். ஆடி கிருத்திகை இதில் மிகவும் விசேஷமானதாக பக்தர்களால் விரதமிருந்து அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆடி மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகையில் எளிய முறையில் வீட்டில் முருகனை வழிபடுவது எப்படி, முருகனை வழிபடும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்தன்றும் காலையில் எழுந்து வீடு முழுவதும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் நீங்கள் முந்தைய நாளே பூஜை அறை மற்றும் வீடு முழுவதும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது. பின்பு காலையில் நீராடி அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து வாருங்கள். இது உங்களுடைய பிரார்த்தனைகளை பன்மடங்கு விரைவாக நிறைவேற்றி தரும் அற்புதமான எளிய பரிகாரமாகும். வேண்டிய வரங்களை வேண்டியபடி அருளும் முருகப்பெருமானை வீட்டில் படம் அல்லது விக்கிரகமாக வைத்திருப்பது அவசியமாகும். மேலும் முருகனுக்கு வழிபடும் பொழுது அவருடைய வேலையும் சேர்த்து அபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பம்சமாக கருதப்படுகிறது. வேல் இல்லாதவர்கள் மஞ்சளை பன்னீரில் குழைத்து பூஜை அறையில் வேல் ஒன்றை வரைய வேண்டும். பின்னர் வேலுக்கு நடுவில் விபூதியால் பட்டை போல 3 கோடுகள் போட்டு அதற்கு வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் முருகா ஓம் சரவணபவா என்கிற மந்திரங்களை உச்சரித்து அரளிப்பூக்களை முருகன் படத்திற்கு சாற்றுங்கள். செவ்வரளி, பொன்னரளி எந்த அரளியையும் நீங்கள் முருகனுக்கு சாற்றலாம். மேலும் முருகனுக்கு உகந்த நெய்வேத்தியங்களை படைக்க வேண்டும். அல்லது ஏதாவது ஒரு இனிப்பு வகையை பிரசாதமாக செய்து வைத்தாலும் போதும். பின்னர் மஞ்சளை பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். எந்த ஒரு பூஜை செய்யும் முன்பும் பிள்ளையாருக்கு முதற் பூஜையை துவங்க வேண்டும். எனவே மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அவருக்கு அருகம்புல் சாற்றி வையுங்கள். பின்னர் தூப தீப ஆரத்தி காண்பித்து மனதார முருகன் அஷ்டோத்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். குழந்தை பேர் வேண்டுபவர்கள், வருமான தடை, தொழில் தடை, வியாபார தடை, சொந்த வீடு கட்ட நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வழிபாடு செய்தால் கண்டிப்பாக விரைவாக உங்கள் பிரச்சனைகள் தீரும். இன்று இந்த பூஜையை செய்து முருகப்பெருமானின் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங்.